அரலகங்வில ஊடாக செல்லும் இசட் டி என அழைக்கப்படும் இந்த கால்வாயில் அதிகளவான காட்டு யானைகள் வீழ்ந்துள்ளன. இவ்வாறு கடந்த பதிமூன்றாம் திகதி இந்த கால்வாயில் வீழ்ந்து உயிரிழந்த காட்டு யானை தொடர்பான தகவல்களை நாம் வழங்கியிருந்தோம். அன்றைய தினம் மாதுருஓயா சரணாலயத்திலிருந்து வந்த காட்டு யானை இசட் டி என அழைக்கப்படும் இந்த கால்வாயில் வீழ்ந்து உயிரிழந்தது. ஆனால் இன்று பகல் இதே கால்வாயில் வீழ்ந்த காட்டு யானையை காப்பாற்றிய சந்தர்ப்பம் நமது கேமராவில் இவ்வாறு பதிவானது.
එකට හදිසිය තියෙන්න. දැන් අප්පා මේ.
இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் எட்டு காட்டு யானைகள் இதனுள் வீழ்ந்துள்ளதாக மாதுருஓயா வனவிலங்குகள் அலுவலக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர்.